ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் முருகா போற்றி. அத்தியாயம் இரண்டு. இது கொஞ்சம் பெரிய அத்தியாயம், ரெண்டு பகுதிகளாக போட முயற்சி செய்கிறேன், இல்லைன்னா ஒரு பகுதியாகவே சுருக்க பார்க்குறேன். நன்றி. அத்தியாயம் இரண்டு. சொல்லை விளக்க வந்த செந்தமிழ் குமரன். காளத்தியப்ப சிவாச்சாரியார் ஆதி சைவ வேதியர் குலத்திலே வந்தவர். சாஸ்திரங்களிலே சிறந்த பாண்டித்யம் உடையவர். முக்தி தரும் நகரங்களில் ஏழுள் ஒன்றாக விளங்கும் காஞ்சிபுரத்தில் குமரக்கோட்டத்தில் திருக்கோலம் கொண்டுள்ள அப்பெருமானை நாள்தோறும் பக்தியோடும் நியமத்தோடும் பூஜித்து வந்தவர். வாழ்க்கையிலே எல்லாவித சௌகரியங்களையும் பெற்றிருந்த காளத்தியப்பருக்கு ஒரு குறை மட்டும் இருந்து வந்தது. திருமணமாகி வெகு காலமாகியும் வம்சம் விளங்க குழந்தை பிறக்கவில்லையே என்ற ஏக்கம் அவரை வாட்டியது. தாம் பக்தியுடன் ஆராதித்து வரும் குமரன் கைவிட மாட்டான் என்ற நம்பிக்கை அவருக்கு இருந்தது. குமரா, குழந்தை பாக்கியம் அருளமாட்டாயா என தினமும் இறைஞ்சி வந்தார். காளத்தியப்பருடைய நம்பிக்கையும் பிரார்த்தனையும் வீண் போகவில்லை. அவர் மனைவி கருவுற்று ஆண் குழந்தைக்கு தாயானாள். காளத்தியப்பர் அளவற்ற ஆனந்தம் கொண்டு குமரனை கொண்டாடினார். அவனுடைய அனுகிரகத்தாலே தமக்கு பிள்ளை குழந்தை பிறந்ததென்று மகிழ்ச்சி கடலிலே நீந்தினார். குமாரன் கச்சியப்பர் பாலகனாக இருக்கையிலே மிகவும் சுட்டிகையுடன் காணப்பட்டார். எதிர்காலத்திலே சிறந்து விளங்கப் போகிறான் என்பதை அறிவிப்பதைப் போலவே அவன் அறிவு, அன்பு, அடக்கம் முதலிய நற்குணங்களோடு வளர்ந்து வந்தான். தமிழ், சமஸ்கிருதம் ஆகிய இரு மொழிகளிலும் நல்ல தேர்ச்சி பெற்று விளங்கினான். வடமொழியிலும் தமிழிலும் உள்ள பல நூல்களையும் கருத்தூன்றி படித்து வந்தார். கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கும் மகனைக் கண்ட காளத்தியப்பர் உள்ளம் பூரித்து போனார். எம்பெருமான் தமக்களித்த திருமகனை அவருடைய சேவையிலேயே ஈடுபடுத்தினார். கச்சியப்பர் தம்முடைய மற்ற பணிகளோடு நாள்தோறும் குமரக்கோட்டத்து குமரனை பூஜிக்கும் பணியையும் ஏற்றுக்கொண்டார். சமய தீட்சை பெற்ற கச்சியப்பர் தேவார திருவாசகங்களை ஓதினார். விசேஷ தீட்சை பெற்று சைவ ஆகமங்களில் கிரியா காண்டங்களை கண்டறிந்து கொண்டார். அதன் பிறகு நிர்வாண தீட்சையும் ஆசாரிய அபிஷேகமும் பெற்று சிவ ஆகமத்தின் ஞான காண்டங்களை கற்று அவற்றின் பொருளையும் தேவார திருவாசகத்தின் பொருளையும் உணர்ந்தார். வேதத்தின் ஞான காண்டங்களாகிய உபனிஷதங்களின் பொருளோடு அப்பொருள் மாறுபடாதிருக்க கண்டார். இவ்வாறு நாள்தோறும் அறிவிலும் ஆற்றலிலும் சிறந்து விளங்கி வரும் கச்சியப்பர் குமரப்பெருமானை உள்ளன்போடு பூஜை செய்து வந்தார். ஒரு நாள் கச்சியப்பருடைய சொப்பனத்தில் முருகப்பெருமான் தோன்றி, அன்பனே, ஸ்காந்த புராணத்தின் ஆறு சம் சம்ஹிதைகளுள் சங்கர சம்ஹிதையின் முதல் காண்டமாகிய சிவ ரகசிய காண்டத்தில் விவரிக்கப்பட்டுள்ள நம்முடைய சரித்திரத்தை கந்த புராணமாக தமிழிலே பெருங்காப்பியமாக பாடு என்று கட்டளையிட்டார். அத்துடன் திகட சக்கர செம்முக மைந்துலான் என்று அடியெடுத்துக் கொடுத்து மறைந்தார். கண் விழித்த கச்சியப்பருக்கு மேனி சிலிர்த்தது, நெஞ்சம் உருகியது. தம்மிடம் கந்தனுக்கு உள்ள கருணையை நினைத்து உள்ளம் விதிர்விதிர்த்தார். அவருடைய கண்கள் ஆனந்த பாஷ்யத்தை பெருக்கின. முருகா, அடியேனிடம் உனக்குள்ள கருணைதான் என்னே. நாயினும் கடையேனான என்னை கொண்டு உன் புகழ் பாடப்பணிந்த உன் கருணையை எவ்வாறு இயம்புவது என்று மனமுருகி பிரார்த்தித்தார். பகவானுடைய கட்டளையை அப்பொழுதே சிரம் மேற்கொண்டார்.
ஐயனே, அடியேனை மாபெரும் பணியில் ஈடுபடுத்திய தாங்கள்தான் அப்பணியை இனிது பூர்த்தி செய்து கொடுக்க வேண்டும் என்றார் நெஞ்சம் தழுதழுக்க. அன்றைய தினம் வழக்கமான பூஜைகள் முடிந்ததும் கச்சியப்பர் கந்தன் திருவடிகளிலேயே தலை தாழ்த்தி வணங்கி அங்கேயே அமர்ந்து புராணம் பாடத் தொடங்கினார். எம்பெருமான் எடுத்துக் கொடுத்த அடியையே முதல் அடியாக கொண்டு விநாயகர் காப்பை பாடினார். அடுத்த செந்தமிழ் மணம் கமழும் பாடல்கள் உருவாயின. நடுநடுவே கச்சியப்பருக்கு தாம் இயற்றியுள்ள பாடல்கள் பிழை ஏதும் இல்லாமல் இருக்கின்றனவா என்ற சந்தேகம் வந்துவிடும். ஓலைச்சுவடிகளிலே எழுதிய பாடல்களை திரும்ப திரும்ப படித்து பார்ப்பார். அதைவிட இன்னும் மேலானதாக இயற்ற முடியாது என திருப்தி ஏற்பட்டதுமே மேலும் தொடர்வார். அவருடைய உள்ளத்துக்கு திருப்தி ஏற்பட்டு விட்டால் போதுமா? மற்றவர்களும் அதை ஏற்க வேண்டாமோ? யாரிடம் காட்டுவது? தமக்கு கட்டளையிட்ட அந்த முருகனை தவிர வேறு யாரும் அவருக்கு தோன்றவில்லை. நூறு பாடல்கள் எழுதியதும் அவற்றை ஒழுங்கு செய்து நூலினால் கட்டி குமரனுடைய பாதங்களில் சமர்ப்பித்து விடுவார். இரவு பூஜைகள் முடிந்து திருக்கதவை தாளிட்டு செல்லும் போது, எம்பெருமானே, இன்று பாடிய பாடல்களை உன் திருவடிகளில் சமர்ப்பித்து விட்டேன். நாளை மேற்கொண்டு பாட நீதான் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தித்துக் கொண்டு வீடு திரும்புவார். மறுநாள் காலையிலே கதவு திறந்ததும் சுவடியை எடுத்து பார்த்தால் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் வார்த்தைகள் திருத்தப்பட்டிருக்கும். ஆஹா, குமரப்பெருமான் அவருடைய பாடல்களை அங்கீகரித்து விட்டார். கச்சியப்பருக்கு தேகம் நிலை கொள்ளாது தவித்தது. ஓலைச்சுவடிகளை எடுத்து கண்களிலே ஒற்றிக்கொண்டார். தலை மீது வைத்து வைத்துக் கொண்டு ஆனந்த கூத்தாடினார். எவருக்கும் கிட்டாத பாக்கியம் இவருக்கு கிட்டி இருக்கிறதென்றோ? கந்தன் அவரை கொண்டு தன் புராணத்தை பாடச் செய்து அவற்றை சரிபார்த்து அங்கீகாரம் செய்திருக்கிறான். அவரிடம் பெருமானுக்குள்ள அன்புதான் எத்தகையது! நாட்கள் செல்ல செல்ல புராணம் உருவாகி வந்தது. நாள்தோறும் கச்சியப்பர் வைத்துச் செல்லும் சுவடிகளை கந்த பெருமான் சரிபார்த்து வந்தார். இவ்வாறாக பத்தாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தைந்து செய்யுள்களுடன் புராணம் முடிந்தது. கச்சியப்பர் பெருமகிழ்ச்சி அடைந்தார். தாம் பாடி இறைவன் அங்கீகரித்த நூலை அறிஞர்களும் ஏற்க வேண்டும் என்று விரும்பினார் அவர். ஆகவே அறிஞர்களும் பண்டிதர்களும் நிறைந்த மாபெரும் சபையில் அதை அரங்கேற்ற எண்ணம் கொண்டார். சுபதினமும் சுபமுகூர்த்தமும் நிச்சயிக்கப்பட்டு குமரக்கோட்டத்தில் அந்த நேரத்தில் வந்து கூடுமாறு எல்லோருக்கும் அழைப்புகளை விடுத்தார். கச்சியப்பருடைய புலமையை நன்கு அறிந்தவர்கள் அந்த அழைப்பை மிகவும் சந்தோஷத்துடன் ஏற்றுக்கொண்டனர். குமரக்கோட்டம் கோலாகலமாக அலங்கரிக்கப்பட்டது. பந்தல்கள் போடப்பட்டு தோரணங்களும் வண்ணக் கொடிகளும் அலங்காரமாக கட்டப்பட்டன. மக்கள் இறைவன் திருக்கதையை கேட்டு ஆனந்திக்க திரளாக வந்து கூடினர். தாம் பூஜிக்கும் பெருமான் தமக்கிட்ட பெரும்பணியை பூர்த்தியாக்கும் கட்டம் வந்துவிட்டது என்று எண்ணி எண்ணி கச்சியப்பர் உள்ளம் பூரித்து வந்தார். ஆனால் யாருமே எதிர்பாராத ஒரு தடங்கல் நேரிட்டு விட்டது. புராணம் அரங்கேற்றப்பட வேண்டுமானால் அவர் இலக்கண விதியை எந்த நூலிலிருந்தாவது எடுத்துக்காட்ட வேண்டும்.
அவ்விதம் இல்லாவிடில் அவருக்கு அடியெடுத்துக் கொடுத்த குமரனே சபையோர் முன்பு வந்து நான் தான் அவ்விதம் அடியெடுத்துக் கொடுத்தேன் என்று தெரிவிக்க வேண்டும். என்ன செய்வார் கச்சியப்பர்? மாபெரும் சபையின் முன் நிலைமையை சமாளிக்க ஒரு விதமாக இரண்டில் ஒன்று நாளை நிகழும் என்று கூறிவிட்டார். அந்த அதிசயம் நிகழக்கூடியதா என்ன? கச்சியப்பருக்கு நிலை கொள்ளவில்லை. தடுமாறினார். எதிலும் மனம் செல்லாது தவித்தார். உணவருந்த கூட மனம் விரும்பவில்லை. அன்று முழுவதும் அவர் எதையும் உட்கொள்ளவில்லை. இரவு பூஜைகள் முடிந்ததும் வீட்டுக்கு செல்ல கூட அவருக்கு மனம் விரும்பவில்லை. கதவை உள்புறம் தாளிட்டுக் கொண்டு கந்தன் திருவடிகளிலேயே படுத்து விட்டார். நன்றி.